அனைவருக்கும் வணக்கம். கடந்த 32 ஆண்டுகளாக உணவு பழக்கத்தை பற்றி எழுதி வருகிறேன். மருந்துகள், மாத்திரைகள், மூலிகைகள் இவற்றை பற்றி கொஞ்சம் விரிவாக நாம் இதை பேசுவோம். மருந்துகள், மாத்திரைகள், மூலிகைகள் என்ன செய்யும் என்பதை ஹீலிங் வித் மைண்ட் பவர் என்ற உலக புகழ்பெற்ற மருத்துவ நூல், இரண்டு மருத்துவர்கள், குறிப்பாக MD doctor Richard Sams MD அமெரிக்க மருத்துவர், டாக்டர் செக்ஸ் ஹெரின் MS அமெரிக்க மருத்துவர், ஹிப்னாட்டிக்கில் பெரிய ஹிப்னாட்டிசம் சொல்லக்கூடிய ஒரு அரிதுயில் நிலை என்று சொல்லக்கூடிய மருத்துவர். இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து கூட்டாக ஒரு நூல் எழுதியிருக்கிறார்கள். அற்புதமான நூல். அதில் இருக்கிற சில செய்திகளை சுருக்கமாக உங்களுக்கு நான் தருகிறேன். வெங்கடேசன் என்பவர் அற்புதமாக அதை நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார். ஆங்கிலத்தில் இரண்டு முக்கியமானது. உலகத்தில் இருக்கிற பொதுவான மருந்து, பொதுவான மூலிகைகள், பொதுவான பில்ஸ் அனைத்துமே நோய்களை அழித்து வைத்து பிற்பாடு நோய்களை அதிகமாக்குவதில் ஈடுபடுகின்றன என்று தத்துவம் சொல்லுகிறது. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அதாவது இதுக்கு அதாவது நீங்க உலகத்துல 51 வகையான கொடிய நோய்களுக்கு மருந்து இல்லை என்று இங்கிலீஷ் மருத்துவம் சொல்லுகிறது. இங்கிலீஷ் மருத்துவத்தை பற்றி தெரிந்தவர்கள் தெரியும். இங்கிலீஷ் மருத்துவத்தினால் சர்க்கரை நோயை குணம் 51 வகையான கொடிய நோய்களுக்கு மருந்து இல்லை அப்படின்னு இங்கிலீஷ் வைத்தியம் சொல்லியாச்சு. ஆக இப்போ எல்லாரும் இங்கிலீஷ் வைத்தியம் தான். இங்கிலீஷ் வைத்தியத்தை பண்ணி சர்க்கரை நோயை வந்து குணமாக்க முடியாது அப்படி ப்ரூஃப் பண்ணணும். ப்ரூஃப் பண்ண இது வரைக்கும் யாரும் ப்ரூஃப் பண்ணல, ப்ரூவ் பண்ணவும் முடியாது. அப்போ இந்தியாவில் இங்கிலீஷ் வைத்தியம் தான் பரவிட்டு இருக்கு. இங்கிலீஷ் வைத்தியம் படிச்சீங்கன்னா எந்த நோயும் குணமாக்க முடியாது. அப்போ எந்த நோயும் குணமாக்க முடியாத பொழுது இங்கிலீஷ் வைத்தியம் எதுக்கு படிக்கணும்னு கேட்டால் பணம் சம்பாதிக்கிறதுக்கு, வேற ஒன்றுமே கிடையாது. இங்கிலீஷ் வைத்தியம் படிக்கிறனால அறிவு வளர போறதில்ல, ஆரோக்கியம் வளர போறதில்லை. ஏன்னா அவன் இங்கிலீஷ் வைத்தியத்தை தெளிவாக சொல்லிட்டான். மருந்துகள் உலகத்தில் இருக்கிற எந்த மருந்துகளாக இருந்தாலும் சரி, அதை கரெக்டாக சொல்றான். உலகத்தில் இருக்கிற எந்த மருந்தாக இருந்தாலும் சரி, உலகத்தில் எந்த வகையான மூலிகைகளாக இருந்தாலும் சரி, உலகத்தில் எந்த பில்ஸ் எந்த வடிவத்தில் இருந்தாலும் சரி, அதை நோயின் தன்மைகளை எந்த சித்தா ஆயுர்வேதம் எதுவுமே இருந்தாலும் சரி, அந்த நோயின் தன்மை அழித்து வைத்து பிற்பாடு நோயை அதிகமாக்குவதில் ஈடுபடுகின்றன. சித்த மருத்துவத்தும் அந்த மருந்து கிடையாது. ஆயுர்வேதத்திலேயும் மருந்துனாவே நோயை குணமாக்காது, நல்லா புரிஞ்சுக்கணும். சரி, அப்ப மருந்து என்ன பண்ணும்? மருந்து என்பது அறிகுறிகளை அழித்து வைத்து, சித்த மருத்துவம் சாப்பிட்டு எனக்கு நோய் நல்லா போச்சுன்னு யாரும் சொல்ல முடியாது.
மருந்து சாப்பிட்டு நோய் சித்த மருத்துவம்னு பேர் வைக்க தேவையில்லை, ஆயுர்வேத மருத்துவம் பேர் வைக்க தேவையில்லை. இயற்கையினுடைய சட்டமே, இயற்கையினுடைய சட்டம் நல்லா புரிஞ்சுக்கங்க. இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டுதான் வெள்ளைக்காரன் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, கொடிய நோய்களுக்கு மருந்து இல்லைங்கிற அதே தான். அப்ப சர்க்கரை நோய்ங்கிறது கொடிய நோய். நீங்கள் யோக முறையில் உணவு பழக்கத்தை குறைத்து வந்து காற்றில் நீரிலும் வாழுகிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். அந்த மாதிரி படிப்படி அந்த மாதிரி மருத்துவம் தான் உலகத்தில் முதல் மருத்துவம் இது. ஆகையினால தான் சொல்றேன், நீங்கள் எந்த வகையான மருந்தா இருந்தாலும் அதுக்கு அந்த பேரே வைக்க தேவையில்லை. மருந்து, பில்ஸு, சிறு சிறு இது மாதிரி இருக்கிறது இல்லையா, பில்ஸுன்னு சின்ன சின்ன வடிவமாக இருக்கிற ஒரு வகையான மருந்துகள், அதுவாக இருந்தாலும் சரியே, அல்லது நேரடியாக கெமிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய வேதிப்பொருள்கள் அதுவாக இருந்தாலும் சரி, இந்த மூன்றுமே என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, மாத்திரைகள், மருந்துகள், மூலிகை வைத்தியங்கள் ஆகியவற்றை முழுக்க நம்பி இருப்பது தவறு. அந்த நம்பிக்கையும் பழக்கமும் நோயின் அறிகுறிகளை மறைத்து வைத்து நோயை அதிகமாக்குவதில் ஈடுபடுகின்றன. எது? அந்த மருந்துகள், அந்த மாத்திரைகள், குளிகைகள், இப்போ எப்படி வேணா சொல்லலாம். இதெல்லாம் நோயின் அறிகுறிகளை மறைத்து வைத்து பிற்பாடு நோய்களை அதிகமாக்குகின்றன. இதுதான் விஞ்ஞான உண்மை. அப்ப மருந்தினால் நோயை குணமாக்குற சக்தி மருந்துக்கு, நோயை குணமாக்குற சக்தி மருந்துக்கு கிடையாது. அப்ப ஆறாம் அறிவை தாண்டி ஏழாம் அறிவான யோக முறை, அதாவது ஜீரண நேரை நிறுத்தி படுகின்ற யோக முறையை பின்பற்றினால் நீங்கள் ஆரோக்கியத்தை பெற முடியும். சரியா? இதற்கு நீங்கள் ஓராண்டிலையும் இந்த ஒரு மாதத்திலும் கற்றுக்கொள்ளலாம், 12 மாதத்திலும் கற்றுக்கலாம், 12 வருஷத்துலையும் கற்றுக்கலாம். உங்களோட திறமை இருந்தா, நீங்க சம்பாதிக்கிற தன்மை இருக்கிறவங்களா இருந்தா ஒரு மாதத்துக்கான கட்டணம் இருக்குது, 12 மாதத்துக்கான கட்டணம் இருக்குது, 12 ஆண்டுக்கான கட்டணம் இருக்குது. உங்களை வசதி வாய்ப்பு இருந்தால் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இது சாதாரண விஷயம் அல்ல. இது நன்கொடை, பண்டமாற்றம் இல்லை. இதில் தான் நோயை குணமாக்க முடியும். நீங்கள் இதை கற்றுக்கிட்டீங்கன்னா ஒரே மாதத்தில் கற்றுக்கொள்ளலாம். இந்த ஒரே மாதத்தில் 12 மாதத்துக்கு என்ன செய்யணும்னு சொல்லி கொடுத்துருவேன். ஒரே மாசத்துல அனைத்து நோய்களையும் கட்டுப்படுத்தி விடலாம். ஒரே மாசத்துல அனைத்து நோய்களும் கட்டுப்படுத்திடலாம். அதற்கப்புறம் படிப்படியாக படிப்படியாக இதை அடிப்படையை புரிந்து கொண்டு நீங்கள் 12 மாசத்துக்கு தொடர்ந்து செஞ்சீங்கன்னா அனைத்து நோய்கள் குணமாயிரும். அப்போ நீங்கள் மருத்துவ ஆய்வு பண்ணிகிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு மாசத்துல மருத்துவ ஆய்வு, ரெண்டாவது மாசத்துல மருத்துவ ஆய்வு, இப்படி படிப்ப 4, 5, 6 இப்படி பண்ண பண்ண உடம்புல இருக்கிற விஷமெல்லாம் போய் உடல் கரைந்து அழுகி போன சதை கரைந்து நடுநிலை பெற்ற உடலாக மாறிடும். ஆகையினால இது அடிப்படை ஒரு மாதம் போதுமானது. தொடர்ந்து ஆசிரியர் வேண்டும் என்று சொன்னால் மட்டும்தான் வசதி வாய்ப்பு இருக்குமானால், அந்த அளவுக்கு வசதி இருந்தால் நீங்கள் படிக்கலாம். ஆனால் வசதி வேணும் இல்லையா, பொருளாதாரம் வேணும் இல்லையா? ஆகையினால நான் ஒரு நன்கொடை வச்சிருக்கிறேன், கடுமையான நன்கொடை வச்சிருக்கிறேன். ஒரு மாதத்துக்கான நன்கொடை இருக்குது.
12 ஆண்டுக்கு 12 மாசத்துக்கான நன்கொடை இருக்குது. 12 ஆண்டுக்கான நன்கொடை இருக்குது. அதெல்லாம் உங்கள் பொருளாதார வசதிக்கு பொறுத்தது தான். அப்போ எல்லாத்துக்கும் வசதி இருக்கும், வசதி இல்லாமல் இருக்கும். அதனால நான் ஒரு கட்டணம் வச்சிருக்கிறேன். அந்த கட்டணத்துக்கு உடன்பட்டு வந்தீங்கன்னா அது பண்ணிக்கலாம். ஆனால் என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா, 100 ஆண்டுக்கு நோய் வராது. ஆகையினால இன்னைக்கெல்லாம் வந்து 5 லட்சம், 10 லட்சம், 5 கோடி அதெல்லாம் வந்து காகித பணமே தவிர காகித பணத்தினால் நீங்கள் ஆரோக்கியத்தை பெற முடியாது. நான் ஒரு காகித பணத்தை கேட்குறேன், கடுமையான விதிகளுக்கு உட்பட்டு. அது குறைஞ்சபட்ச வெளிநாட்டு மாணவர்களாக இருந்தால் 10 லட்சம் டாலராக, 10 லட்சம் ரூபாயாக இருக்கலாம். இந்திய மாணவர்களாக 5 லட்சம் ரூபாயாக இருக்கலாம். ரொம்ப ஏழையாக இருந்தால் ஒரு மாதத்துக்கான கட்டணம் வச்சிருக்கிறேன். அந்த ஒரு மாத கட்டணம் செலுத்திட்டு நீங்கள் 12 மாதம் என்ன செய்யணுங்கிறத நான் சொல்லி கொடுத்துருவேன். அந்த மாதிரி இருந்தால் அது கூட நீங்கள் பண்ணலாம். நோய் நல்லா இருக்கு, கவலைப்பட தேவையில்லை. நன்றி, வணக்கம்.